Tamil சினிமாவின் போக்கையே மாற்றி புதிய பாதைக்கு திருப்பிய சாதனையாளர் இயக்குனர் இமயம் பாரதிராஜா. தமிழ் திரையுலகில் பல இளம் நாயக நாயகியரை அறிமுகப்படுத்திய மோதிர கரங்களுக்கு சொந்தக்காரர். ஆனால் அவரது செல்ல மகன் மனோஜ்குமார் பாரதி தமிழ் சினிமாவின் உச்சம் தொடுவதற்கான பயணத்தை பாதியிலேயே நிறுத்தி கொண்டதுதான் பெரும் சோகம். தமிழ் திரையுலகில் இடி விழுந்தது போன்று பரவியது அந்த வேதனை செய்தி. பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மாரடைப்பால் காலமானார் என்ற அந்த தகவல்தான் அது. துடி துடித்துதான் போனார்கள் தமிழ் திரையுலகினர். மனோஜ் பாரதி ஒரு மிகப்பெரிய இயக்குனரின் மகன் என்ற எந்த போடபடமும் இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாக பழகும் இயல்புள்ளவர். இதனால் திரைத்துறையில் இவருக்கு நண்பர்கள் ஏராளம். சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால் என்ற சூப்பர் ஹிட் பாடலுடன் தாஜ்மஹால் படத்தில் நாயகனாக அறிமுகமானார் மனோஜ். இதன் பிறகு சமுத்திரம், வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட சில படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து மக்கள் மத்தியில் இவர் பிரபலமானார். மனோஜுக்கு நடிப்பை விட இயக்குனராக ஒளிர வேண்டும் என்பதே கனவு. இருப்பினும் சில படங்களில் நடித்தார். தந்தையை வைத்து மார்கழி திங்கள் என்ற படத்தையும் மனோஜ் இயக்கினார். கடைசியாக கடந்த ஆண்டில் வெளியான ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ் வெப் சீரிஸில் மனோஜ் நடித்திருந்தார். மனோஜுக்கு நந்தனா என்ற காதல் மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர். தந்தை பாரதி ராஜா இயக்கி கமல்ஹாசன், ஸ்ரீதேவி நடிப்பில் சூப்பர் ஹிட் படமாக அமைந்த சிவப்பு ரோஜாக்கள் திரைப்படத்தை மறு உருவாக்கம் செய்ய தீவிரம் காட்டினார் மனோஜ். சிம்புவையும் ஸ்ருதிஹாசனையும் நாயகன் நாயகியாக்கி அந்த படத்தை இயக்க மனோஜ் முயற்சி மேற்கொண்டிருந்தார். ஆனால் அதற்கு இடம் கொடுக்காமல் காலம் அவரை அழைத்து கொண்டது. மாரடைப்பால் மகன் மனோஜ் காலமான செய்தி அறிந்து அந்த வயது முதிர்ந்த உணர்ச்சி மிகுந்த கலைஞன் கலங்கி போனார். ஒரு கலைஞன் மட்டுமல்ல, நல்ல மனிதனின் வாழ்வுக்கு இத்தனை இளம் வயதில் முடிவுரை எழுதிய காலத்தின் மீது அனைவருக்குமே கோபம்தான். ஆனாலும் என்ன செய்வது, காலத்தின் தீர்ப்பே கடைசியானது என்பதை ஏற்க வேண்டியுள்ளது. மறைந்த சக கலைஞனுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார் தவெக தலைவரும் நடிகருமான இளைய தளபதி விஜய். திரை நட்சத்திரங்கள், இயக்குனர் பட்டாளம், தயாரிப்பாளர்கள் உள்ளிட்ட திரையுலகின் அனைத்து தரப்பினரும் திரண்டு வந்து மனோஜ் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினர். கண்ணில் நீர் வழிய விக்கித்து அமர்ந்திருந்த அந்த மகா கலைஞனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தவர்களும் தேம்பி அழுதனர். திரையுலகினரின் கண்ணீர் கடலில் மிதந்தபடி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது.
மனோஜின் மறைவுக்கு கலைஞானி கமல்ஹாசன் தமது எக்ஸ் பக்கத்தில் இரங்கல் தெரிவித்திருந்தார். சிங்கம் பெத்த பிள்ளையின்னு தெரிய வைப்போம் வாடா வாடா உனக்கு அறிமுக பாடல் எழுதினேனே, சிங்கம் இருக்க பிள்ளை நீ போய்விட்டாயா என்று உருக்கமாக கூறியிருந்தார். மனோஜின் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோர் மலரஞ்சலி செலுத்தினர். இளம் வயதில் மனோஜ் மறைந்த செய்தி அதிர்ச்சி அளித்ததாக முதலமைச்சர் தனது இரங்கல் செய்தியில் கூறியிருந்தார்.